காட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கும், முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களுக்கு, நாற்பத்தெட்டாயிரம் மகாமுனிவர்களுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
ஆய் மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு குற்றவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு மக்களை கூப்பிடணுப்பா. முதல் உத்தரவு தூத்துக்குடி. கொஞ்சம் தள்ளி. இதயத்திலே சிந்தனை இல்லை. கால் ஒன்று வரலாம். வானிலா யாருவர்? தன் பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தவங்களை கேட்கிறப்பா. வருவது இன்பம் இங்கு இன்று உன்னை கண்ட பின்தான் என் நெஞ்சத்தில் இன்பம். இன்னொரு தரம் ஊர் வந்து சேர்ந்தாலும் என் உள்ள வந்து சேரலைன்னு மாதிரி. கண் பார்வையினால் கல்லை கரைக்க வேண்டும் என்று கற்பனை செய்து கொண்டால் கனவில் நடந்தால்தான் அது அதிசயம். ஆனால் நினைவில் நடக்குமா? நினைவில் நடக்குமா? நடக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பிடிவாதமான எண்ணம் தாய்க்கு, நடக்காது என்ற ஒரு எண்ணமோ மகளுக்கு. ஏருக்கு மாறான எண்ணத்தையும் சிந்தனைகளையும் கொண்ட உன் குடும்பம் மூன்றரை ஆண்டு காலங்களாக கஷ்டங்களையும் மனவேதனைகளையும் தற்கொலை முயற்சிகளையும் மேற்கொண்டு மன உபாதை அடைந்து கொண்டு இருக்கிறீர்கள். கால் ஒன்று வரலாம். படிக்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலோ உனக்கு, படிக்க முடியாது எனக்கு வரவில்லை என்ற உறுதிப்பாடோ இவளுக்கு. இவள் மனம் ஜெயிக்குமா உன் மனம் ஜெயிக்குமா என்று நான் கேட்டு உனக்கு உத்தரவு சொன்னா தெளிவாக இருக்கும். படிக்க போறியா நீ? படித்து முடிவு எடுத்து ஜெயிச்சிருவியா?
ஜெயிச்சிருவேன்.
இப்போ உன் மனதெல்லாம் போன முறை வருகிற பொழுது எனக்கு படிக்கிறதுக்கு முடியலை, அதை என்னால் இயலாது அப்படின்னு ஒரு வார்த்தையை என்கிட்ட சொன்னேன். ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கலாம்.
ஆனால் இது இப்போ இந்த வாட்டி அப்ராடுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது, அதனால யூரோப்புக்கு போகிற ஒரு வாய்ப்பு கிடச்சது, அதனால படிச்சிருக்கேன்.
புரியலை. கால் வந்துட்டுவான். யாரைத்தான் நம்புவதோ ஏழை நெஞ்சும், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம். உங்களுடைய உத்தரவை நான் மேற்கொண்டு பார்க்கிற பொழுது இந்தியாவில் இருந்தால் படிக்க முடியாது, வெளிநாட்டுக்கு போனால் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அந்த எண்ணம் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டேன். அங்கே அனுப்பிய பிறகு ஆறுதலுக்காக ஒரு அன்பு பாசமான ஒரு உறவு தொடர்ந்து வந்தா அதை ஜெயிக்க முடியுமா? அப்படி பேசிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை நிற்குமா? தடுத்து விலக்கப்படுமா என்றதெல்லாம் யோசித்து செயல்பட வேண்டியவர்கள் பெற்றோர்களுடைய கடமை. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? கை சூம்புகிற பிள்ளை என்ன செய்யும்பா? பெற்றவங்களை விட்டு தனியே போயிடும். ஏன்பா? கையில் அடிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா வேப்ப எண்ணெயை தேய்ச்சிருவாங்க. எதில் தேய்ப்பாங்க? கையில், வாயில வைக்காதுன்னு. உண்மையா இல்லையா? வாயில வைக்காதுன்னு சொல்லி. ஆனா அந்த பிள்ளை என்ன செய்யும்? அம்மா கடைக்கு போன பிறகு தனியாக உட்காந்து கையை வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இல்லாத நேரத்தில் கையை வச்சுக்கிட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா யாரும் இல்லாத இடத்துல ஓரமாக ஒரு கதவு கூடால போய் நின்றுக்கிட்டு உம்முன்னு இருக்கும். அதெல்லாம் எதுக்கு? நம்ம கை தும்புறதை யாரும் தடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி தான். அதை மாதிரியே நாம் வெளிநாட்டுக்கு செல்வதும் வெளியே போய் படிக்க போகிறதும் சொற்களாக இருந்தாலும் நடக்கக்கூடிய விஷயம் கை தூம்புறது மாதிரி இருந்துட்டா குழப்பம் வந்துவிடக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஆராய்ந்து பார்க்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இதற்கு ரெண்டுக்கும் இடையில நாடகமாட வேண்டியதும் இவளுடைய நடிப்பு. இதுக்கு விடை சொல்ல வேண்டியவன் நான், விளக்கம் தெரிய வேண்டியவள் நீ, பலன் அனுபவிக்க வேண்டியவர்கள் எல்லாரும். உண்மையா இல்லையா? கால் ஒன்று. பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிட்டீங்களா?
இல்லை, அதுக்கு தான் ஞாயிற்று திங்கக்கிழம வர சொல்லியிருக்காங்க.
பாஸ்போர்ட் வந்துடும். விசா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் என்னைய வந்து பார்க்கணும். அதற்கு இடையில யாருடைய தூண்டுதலின் காரணத்தினால் இந்த சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது, அவங்களுடைய மனம் என்ன, ஏற்படக்கூடிய உள் விளைவுகள் என்ன, இதனுடைய நடைமுறை சரியா இருக்குமா ஆகாதா என்பதற்கெல்லாம் ஒரு தீர்ப்போடு உங்களுக்கு விடையை சொல்லி இவளை படிக்க வச்சிருவோம். சரினா? அவ என்ன ஏமாத்துனா நான் அவளை ஏமாத்திடுவேன். கால் வந்துடுவான். நான் ஏமாத்துனா அவ நல்லா இருவா, அவ என்ன ஏமாத்துனா அவ நல்லா இருக்க மாட்டா. நான் ஏமாத்துனோம்னா அவளுக்கு மிட்டாய் கொடுக்கறது மாதிரி கொடுத்து அதில் கொஞ்சம் மருந்தையும் சேர்த்து கொடுத்து நோயை குணமாக்கிடுவேன். புரியுதா? அந்த காலத்தில் குழந்தைக்கு இஞ்சி சாறு கொடுப்பாங்க. சும்மாவா கொடுத்தாங்க? அப்படி கொஞ்சம் தேனை விட்டு ஒரு கலக்கு கலக்கி முதல்ல தேனை நாக்கில் வச்சுருவாங்க. இனிக்கி அம்மா தந்துட்டான். ரெண்டாவது தரம் இஞ்சி கொட கொடன்னு போகணும்னு எவனுக்கு தெரியும்?
அத மாதிரி நான் உன்னை ஏமாத்திடுவேன், உன்னை படிக்க வச்சிருவேன், வாழ வச்சிருவேன், எல்லாம் செய்வேன். ஆனால் என் பக்கத்தில் நீதி இருக்கும், உன் பக்கத்தில் அநீதி இருக்கு. அந்த அநீதியை அழிப்பேன், உன்னை வாழ வைப்பேன், பெற்றோர்களுக்கு இடையில உன்னை புகழோடு இருக்க வைப்பேன். யார் உன்னுடைய உள்மனதை கெடுத்து கொண்டு தடுத்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த உறவை நீ அறுந்து விடுவாய். வெற்றி உண்டு, ஜெயிச்சு தாரேன், காப்பாத்துறேன். இதுக்கு அடுத்து இவ ஐரோப்பாவை பத்தி எத்தனை தரம் பேசுறா, எத்தனை தரம் அழுத்துறா அப்படிங்கிறத நீ கவனிச்சுக்கிட்டே இரு. ஓகே, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு சேலம் எல்லை.
சேலம். சேலம் வாங்க.
பொல்லாத காசு பணம் பூமி தன்னை ஆட்டுதடா. சேலம், சேலம் இல்லைன்னா நீங்க உனக்கு எந்த ஊருடா? காக்க வந்தது யாரு? கால் ஒன்று. ஆதாரம் உன் திரு பாதாரம், இந்த அவனியில் உனையன்றி துணையேது முருகா ஆதாரம். உன்னுடைய எல்லைக்குள்ள இறங்கி பார்த்தேன். கண்ணாடியை கலத்தியா? உன்னுடைய குடும்பத்துல முருகப்பெருமானுடைய வேல் இருக்காடா? அவனுடைய விளையாட்டும் திருவருளும் அருள் கருணையும் உன் குடும்பத்தை தொண்டு தொட்டு காப்பாற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் கடவுள் சக்தி என்பதையெல்லாம் விரும்புவான் இந்த மகன். சாதகம் சொல்றவன், குறி சொல்றவன், பூசாரிகளை போன்ற ஆட்களை புனிதமாக அவன் நம்புவதில்லை. அதுக்கு காரணம் அவனுடைய குற்றம் இல்லை, அவனுடைய குற்றம் இல்லை. சாமி ஆடுறவங்கள குற்றமும் சோதிடக்காரன் சொல்லக்கூடிய பொய்யும் தான் அதுக்கு காரணம்னு முடிவெடுத்திருக்கிறார். அத மாதிரி இவர் என்ன சொல்லுதாருன்னு பாப்போமே, அப்போ நம்ம வந்திருக்காங்க என்ன சொல்றாருன்னு பாப்போமேன்னு உன் உள் மனதுல ஒரு தாட் இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியுமாடா? இருக்குல்ல? கால் ஒன்று இதோ சைக்காலஜி புரிஞ்சுக்கிட்டியா? போன்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்காடா, போன்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்காங்க.
போனாங்க.
அதனால இப்பொழுது ரெண்டரை ஆண்டுகளில் நடத்தக்கூடிய தொழிலில் மன வருத்தமும் நஷ்டங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். உங்களுடைய பணம் பிரத்தியாரால் நஷ்டமடைந்து ஏமாற்றப்பட்டிருக்கும். என்னப்பா இப்போ நீங்க ஒரு இடத்துல இருந்து ஒரு பெரிய அமௌண்ட் வரும்னு சொல்லி ஒரு கற்பனை கண்டு கனவு கண்டு அது வந்துட்டா என்னவெல்லாம் செய்யலாம்னு சொல்லி அப்படி சன்னியாசி மண்டபம் கட்ட நினைச்ச மாதிரி நம்ம கற்பனையில ஒரு பெரிய மாளிகையவே கட்டி வச்சிருக்கோம். கருப்பசாமி இந்த கற்பனை மாளிகையை உண்மையாக்கி தாப்பான்னு சொல்லி என்ன கேட்க வந்திருக்கிறான். உண்மையா இல்லையா? ஒண்ணு. இவனுடைய தொழில் சம்பந்தமாக ஒரு சில சிந்தனை. நீ இன்னும் கொஞ்சம் படிக்க வேண்டியிருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் வருதே, என்னடா படிக்க போறியா?
செகண்ட் இயர்.
படிச்சுட்டு படிச்சுட்டு புரிஞ்சா?
படிப்பு பூர்த்தி ஆகலை. ஆமாம். என்ன சப்ஜெக்ட் படிக்கிற?
எலக்ட்ரானிக்ஸ்.
அப்படியா?
இசி.
ஜப்பானிய எலக்ட்ரானிக்கலை பற்றி ஒரு கட்டுரை எடுத்தியா? அதை ஒரு சைடு ஒரு ஆன்லைனில் ஒரு சப்ஜெக்ட் எடு. அவங்க அந்த எலக்ட்ரானிக்கெல்லாம் எப்படி பண்ணுனாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு ரிப்போர்ட் இருக்குடா, அதை எடுத்து கொஞ்சம் படி. நீ இப்போ அடுத்த சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். அது உனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஏன் இப்படியெல்லாம் நான் சொல்கிறேன்னு நினைக்கிறியா நீ? நீ படித்து முடித்த பிறகு நீ அயல்நாட்டில் போய் வேலை பார்க்க வேண்டிய நிலைமை இருக்குடா. அதில் ஜப்பானும் ஒண்ணு. இன்னைக்கே தெரிஞ்சுக்கிட்டேன்னா சந்தோஷமா இருப்பேன்னு தான் சொல்றேன். கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வச்சு தாரேன். என்ன திடீர்னு சாமி வழக்கு போகுது? எதுவும் வழக்கு போட்டிருக்கீங்களா?
படிக்கிறது இல்லை சாமி.
ம்
பாப்பா சொன்ன பேச்சு கேட்காம ஏதாவது
நான் ஒரு விஷயம் சொல்றது நல்லா கேட்டுக்காங்க. நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. அதனால தான் வழக்குன்னு சொல்லுது சாமி. அது என்ன வழக்கு வரும் அப்படின்னு நான் கேட்டேன். இரண்டு விதமான வழக்கு. ஒன்று, மனிதர்களுக்குள் மாபெரும் போராட்டம் நடந்து தேவையில்லாமல் உங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுப்பார்கள். நீங்கள் போய் கையெழுத்து போட்டுட்டு வர வேண்டிய நிலைமை ஏற்படும். இன்னொன்று, பணம் இடம் சம்பந்தமான விஷயத்தில் நீதிமன்றம் செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைமை வருகிறது. இவைகளெல்லாம் நான் ஜெயிச்சு தரேன்னு உத்தரவு. போதுமா? கால் வந்துட்டுவான். இல்லையே உலகிலே சாதல் ஒன்றே தெய்வீகமே, கனவோ நினைவோ காணல் நீராகுமோ, கவலையின் நிலை மாறுமோ, என் காதல் இன்பம் இதுதானா, சிறை காவல் நிலைதானா. ஏ எம் ராஜா பாடின பாட்டு, தாய்க்கு பின்தாரம் என்னும் படத்தில் எம்ஜிஆருக்கும் பானுமதிக்கும் பாடின பாட்டு. புரியுதா? வாழ்வினிலே ஒரு நாள் பொன்னாளாய் அப்படி இந்த பாட்டு பாடுதானே. உங்களுக்கெல்லாம் அந்த பாட்டு தெரியாதுன்னு சொல்லுதுன்னு நினைக்கிறியா நீ? உன் பிள்ளைக்கு பாடுறேன்டா, உன் பொம்பளை பிள்ளைக்கு.
புரியுது புரியுது புரியுது
அவ உள்ளத்துக்குள்ள இந்த பாட்டு தான் ஓடுது.
புரியுது.
காதலை பற்றி குடும்பத்துக்கு பொருந்தாத ஒரு உணர்வுகளில் போய் மனதை பலி கொடுத்துட்டான். அங்கிருந்து மீள முடியாத துயரத்தில் வாட்டுகிறாள். புரியுதா? இப்ப பெத்தவங்க வேணுமா அவன் வேணுமான்னு தராசுல தூக்கி துலாக்கோல்ல வச்சிருக்கு. எந்த பக்கம் வெயிட் இறங்க போகுதோ தெரியலையேன்னு நினைச்சு என்னைய கேட்க வந்திருக்கிய.
உள்ளத்துக்கு என்ன வேணும்? பொண்ணு பொருளெல்லாம் தூக்கி வச்சா பாமா கிருஷ்ணரை தராசுல வச்சு, புரியுதா? அதுக்கெல்லாம் துலாபாரத்துல தராசு கோல் என்ன செய்யல, இறங்கல, எல்லாம் எடுத்து வச்சுட்டா. கடைசியில பார்த்தா நகை நட்டெல்லாம் போயிடுது, கிருஷ்ணனுடைய வெயிட்டுக்கு ஈடு இல்லாமலே இருக்க, என்ன செய்யலாம்னு பார்த்தா ஒரே ஒரு துளசியை எடுத்து வந்து, பெருமானே சோதிச்சது போதும், என் உள்ளந்தான் அந்த துளசி, இதை தவிர உனக்கு ஈடு எதுவுமே இல்லை பெருமானே என்று கேட்டு வச்சா. அப்படி டாம்னு இறங்கிடுது. கிருஷ்ணர் எந்திரிச்சிட்டார், எடுத்துக்கிட்டார். அத மாதிரி அவ உள்ளத்துல இப்ப அப்ப வேணுமா அவன் வேணுமா அப்படிங்கிறத வச்சிருக்கான். அவ உள்ளம் அங்க இருக்கு, உடம்பு இங்க இருக்கு. எப்படி சீர்திருத்துறது? கருப்புசாமி நினைச்சா முடியாதா அப்படின்னு நினைச்சு கேட்க வந்திருக்கிய. என்னடா இல்லையே கள்ளப்பையில, நான் ஒன்ன சொல்லலை இவனை சொல்லுதேன்.
ஆமாம். இல்லை, முழு அது என்ன சொல்கிறது?
அதனால கருப்புசாமி அப்படியா, அது ஒண்ணு. அப்புறம் நானும் கூட நாளைக்கு யாரையும் விரும்ப முடியாம போயிருமோ அப்படின்னு உள்ளம் கள்ளத்தனமா சிந்திக்கு முட்டாப்பைய கால் வந்துட்டு வாடா. அதெல்லாம் ஆம்பளை பையன் விரும்பினா நாங்கள் ஏற்றுக்கிடுவோம்ப்பா. ஒரு தைரியம் நல்ல செலெக்ஷன் பண்ணுவேன். குடும்ப மானம் அப்பா அம்மா அப்படிய பேச்சுக்கு மீறி நடக்கக்கூடாது என்ற எண்ணம் உன் உள்ளத்துல இருக்கு. அவங்க சம்மதிச்சா கல்யாணம் முடிச்சு கொடுன்னு முதல்ல சொல்லியே காதலிப்பேன். இதுதான் நடக்கும். உன் மனதை நீ பக்குவப்படுத்தி தெளிவுபடுத்திக்கா. யார்கிட்டையும் உனக்கு உள்ளம் வேதனைப்படாம நான் காப்பாய்த்தேன். தைரியமாக இரு. உன் பிள்ளையை திருத்தி தருவது என் பொறுப்பு, உன்கிட்ட வந்து ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. என்னைய மும்முறை வணங்கிக்கான், வெற்றி உண்டு. இருந்து என்னை பார்த்துட்டுப்பா. மூன்றரை மணிக்கு இந்தா மகனே, நல்லா இருடா, நல்லா படிச்சு வாடா, சந்தோஷமா இருடா, ஐஸ்வர்யமா இரு செல்லம். இந்தா பணம் கிடைச்சாச்சு, மகிழ்ச்சியாக இரு, மகிழ்ச்சியாக இரு, மகிழ்ச்சியாக இரு. அதே சேலம் இல்லை. உடல்நிலை உடல்நிலை ஆரோக்கியத்தில் மனக்குழப்பம் யாருக்கப்பா? ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவளே, ஆங்காரமான ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்தின் உள்ளே நிலைத்திருப்பாளே. உங்க வீட்டு பக்கம் மாரியம்மா, என் தங்கை காளி, முனீஸ்வர சாமி இருக்கிறாங்கல்ல.
ஆ.
கால் வந்து போல மிக காட்டும் போல விழித்தாயே.
அப்படியா? ஒன்னரை ஆண்டு காலங்களாக மூச்சு எடுக்கிற பொழுது உடலுக்குள்ள வலியும் எல்லாத்துக்கும் இடது பக்கம் வலிக்கும் கருப்புசாமி, எனக்கு மட்டும் வலது பக்கத்துல ஒரு பிடிப்பு ஏறுற விடுற மாதிரி வலிச்சுக்கிட்டு இருக்கு. அதுல நான் என்னால வெளிப்படுத்த முடியாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னு நீ சொல்லுதியா? உண்மைதானா? என்னப்பா அப்படின்னு சொல்ல மாட்டேங்க.
என்ன சொல்றது, வலி அவங்களுக்கு தான் சாமி, அவங்க சொன்னா சரியா இருக்கும்.
ஆமா, இது யாரு?
மனைவி.
அதே மாதிரி உன்னுடைய குடும்பத்துல முன்னோர்கள் கடந்து போன ஆன்மா ஒன்று, ஒரு ஆத்மா உங்க வீட்டுல தெய்வமா இருக்கு.
சரி சார்.
அது முன்னோர்கள் வணங்கியது. இப்போதைக்கு அது வணங்கப்படாமல் வெளியேறி இருக்கிறது.
சரி.
அதுக்கு புண்ணிய தரிசனம் உண்டான்னு கேட்டேன். கண்டிப்பாக உண்டு. அதனுடைய விளைவுகள் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கும்.
சரி.
ஒரு பிள்ளையை பற்றிய மனக்குழப்பமும் உள்வேதனையும் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு.
ஆமாம்
அந்த வாழ்க்கையை தெளிவு பண்ணி உங்க இஷ்டத்துக்கு புண்ணியமா நான் நடத்தி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்?
தொழில் ரொம்ப இதாக இருக்குது, ஐஸ்வர்யம் கஷ்டமாக இருக்குது சாமி.
இருக்கிற கடனை தீர்த்து தாரேன்.
சரி சாமி.
நீ கண்ணை மூடி என்னை பார்த்த உடனே ஒரு பாட்டும் ஒரு அற்புதமான ஒரு தெய்வமும் வந்துச்சு.
சரி. சொல்லுங்க.
மஞ்சுதாள அயோத்தியில் வாழ் தசரதன் மகனை வனவாசமாக்குவித்தாய். யார்ப்பா செஞ்சது? பஞ்சவர்கள் பதி இழந்து பஞ்சு படும்பாடு செய்வித்தான். பாண்டவர்களை வனவாசமாக்குறார். எஞ்சலிலாறு சந்திரன் பெண்டை விற்று இழிகுலத்தில் அமரச் செய்தான். யாரு? காகமேறும் தம்பிரானாகிய சனி பகவான் காட்சி கொடுத்தார். இன்னும் ஆறே கால் மாதங்களுக்குள்ள சனி பகவான் உனக்கு செல்வங்களை அள்ளி கொடுக்கிற நேரம் வந்துருச்சு. பட்ட கடன்கள்லாம் தீருது, தொழில் உள்ள இடைஞ்சலும் மாறி போயிடும்.
நன்றி
உன்னோடு சேர்ந்து பணி செய்பவர்களும் உனக்கு உதவியாக இருப்பார்கள்.
நன்றி சாமி.
புண்ணியம் அருள்வாய்.
எனக்கு உடம்பெல்லாம் வீங்குது சாமி. கை கை காலெல்லாம் வீங்குது.
கையை காட்டு, கண்ணை மூடும் முதல்ல நீ தொடாம இரு. இந்த விரலை சிக்குன்னு பிடித்தா பராசக்தி. ரத்தத்துல கிருமிகள் இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமாம் சாமி.
அதுக்கு என்ன மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
உப்பு உடம்புல இருக்குதுன்னு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஹோமியோபதியில சாப்பிடுறியா, அலோபதியில சாப்பிடுறியா?
அலோபதியும் ஓமியோ இது இங்கிலீஷ் மருந்தும் சாப்பிட்டோம்.